Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் STH. இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, சென்னையுடைய முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அவருடைய மகன் vetri Duraisamy பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக காலமாயிட்டார். அந்த நியூஸ் தான் வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, ட்விட்டர் எங்கே போடலாம் வந்து ஒரு சோகத்தை உள்ளாகி இருக்குது எல்லாருமே. ஏன்னா அவருடைய இறப்பு வந்து ஒரு கொடூரமான இறப்புங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, விலங்குகளை படம் பிடிக்கிறதுக்காக வந்து ஹிமாச்சல பிரதேசம் போயிட்டு இருக்கும்போது அவருடைய கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்து பக்கத்தில் இருந்த ஆற்றுல விழுந்தால மூச்சு திணறி இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 9 நாட்கள் அவர் உடலை வந்து தேடி இருக்காங்க அந்த ஆற்றுல. ஸோ நேற்று தான் வந்து அந்த உடலை கைப்பற்றி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே அந்த குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த உடலுக்கு வந்து இறுதி சடங்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திரை பிரபலங்கள், அரசியல்வாதிகள், பெரும்புள்ளிகள் நிறைய பேர் வந்து அந்த உடலுக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போயிருக்காரு. இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நடிகர் Ajith தான் இன்றைக்கி வந்து அந்த உடல் வந்து ஃபர்ஸ்ட் ஆளாக வந்திருக்காரு, கடைசியாலே போயிருக்காரு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு. ஸோ என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, வெற்றி துரைசாமியும் நடிகர் Ajithும் அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. vetri Duraisamy வந்து சினி ஃபீல்டுக்கு வந்து சில படங்களை தயாரிக்க காரணமே Ajith தான். அவருக்கு வந்து Ajithை வச்சு படம் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை இருந்திருக்குது. அது வந்து கடைசி நடக்காமல் போயிடுச்சு. அது வந்து மனசு வருத்தமாக இருக்குது. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா Ajith சார் வந்து ரீசெண்டாக வந்து பைக் டூர் பண்ணார்ல, வேர்ல்டு டூர் பண்ணார்ல. ஸோ அதில் வந்து vetri Duraisamy ஒரு ஆள், அந்த டீமில் வந்து vetri Duraisamy ஒரு ஆள். ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு வைரலாக போச்சு, ஓகேங்களா. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் Ajithுக்கு வந்து vetri Duraisamy. ஸோ Ajith சாரும் வெற்றி துரைசாமியும் அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. ஸோ இதனாலே தன் நண்பனுடைய இறப்பு தாங்க முடியாமல் இன்னைக்கு காலையிலேயே Ajith சார் வந்து அவங்க வீட்டுக்கு தன் மனைவியோட வந்திருக்காரு, ஓகேங்களா. ஸோ தன் மனைவியோட வந்து அந்த உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு தன் மனைவியே இறுதி வரைக்கும் இருந்துட்டு வான்னு சொல்லிட்டு போயிருக்காரு Thala Ajith. ஸோ அது வந்து கடைசி வரைக்கும் ஷாலினி அந்த வீட்டில் தான் இருந்திருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து வேற வேலை தான் இருந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே அந்த வீட்டிலே இருந்து ஸோ அப்புறமா Ajith சார் கிளம்பியிருக்காரு. ஸோ ஷாலினி Ajith இன்னைக்கு ஈவினிங் தான் அந்த வீட்டை விட்டு கிளம்பியிருக்காங்க. ஸோ இதே சமயத்தில் இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நடிகர் Vijay வந்து அவருடைய உடலுக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக வரதா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சுங்க. ஸோ அந்த நியூஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா Vijay வரல, ஏன்னா வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால வந்து Vijay வர முடியல, அவருக்கு பதில் வந்து அவருடைய கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் வந்து வராருன்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார். ஸோ நம்ம கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, அப்படி என்ன பெரிய கூட்டம், Vijay வர முடியாத அளவுக்கு என்ன கூட்டம்? ஸோ அதுதான் கேள்வி. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ரீசெண்டாக வந்து விஜயகாந்த் சாருடைய இறப்பு நீங்கள் போனீங்கல்ல, நேரில் போயிட்டு மாலை அணிவிச்சு இந்த அழுதுட்டு வந்தீங்க. ஸோ அப்போ எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா vetri Duraisamy உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு திரைப்பரப்பில் வராங்க, அரசியல் வராங்க, எல்லாம் வராங்க. ஆனால் பொதுமக்கள் வந்து அவ்வளோ அவ்வளோ பேர் வரல. ஏன்னா வந்து அங்கே விஜயகாந்த் சார் வந்து அவ்வளோ பேர் கூடியிருந்தாங்க அந்த இடத்துல.
கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள்னு அவ்வளோ பேர் கூடியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து அவ்வளோ கூட்டத்திலேயும் நீங்கள் வந்து உள்ளே வந்து நீங்கள் வந்து மாலை அடிச்சுட்டு போனீங்களே, போகும்போது கூட உங்கள் மேலே சில பேர் செருப்புலாம் வீசினாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு கசப்பான சம்பவம் தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்தீங்கல்ல அந்த இடத்துல, ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் இங்கே வரணுமா இல்லையா? இங்கே வந்து அவ்வளோ பெரிய கூட்டம்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து தனி பாதுகாப்புலாம் நிச்சயம் இருக்கும், போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்குது. இருந்தாலும் அவ்வளோ பெரிய கூட்டம் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் வந்து அழகாக நீங்கள் வந்து அஞ்சு செலுத்தி நீங்கள் போயிருக்கலாம். ஸோ நீங்கள் ஏன் வரல அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்குள்ளும் எழுந்திருக்குது. ஒருவேளை வந்து விஜயகாந்த் சார் இறப்புக்கே ஒரு போனது வந்து விளம்பரத்தாலேயோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து பொதுமக்களோட எழுந்திருக்குது. சரி, அதான் நம்ம சொல்ல வரோம். என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, விஜயகாந்த் சாருடைய இறப்புக்கு போனால் நம்மளுக்கு வந்து பப்ளிசிட்டி கிடைக்கும், நம்ம அரசியல் என்ட்ரிக்கு அது கொஞ்சம் யூஸ் ஆகும். ஏன்னா வந்து விஜயகாந்த் சாருடைய நேரில் வந்து அஞ்சலி செலுத்திருக்காரு, அழுதுட்டு போனாரு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகுன்றதால நீங்கள் நேரில் வந்தீங்களா? அப்போ அவ்வளோ கூட்டத்தில் நீங்கள் வந்து அந்த இருட்டு நேரத்தில் அந்த இரவுல வந்து நீங்கள் வந்து அஞ்சலி செலுத்தி போனீங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, இப்போ உங்களுக்கு வந்து பப்ளிசிட்டி தேவையில்லை, நீங்கள் அரசியல் என்ட்ரி கொடுத்துட்டீங்க, அதனால நீங்கள் வந்து அப்படியே தட்டி கழிச்சிட்டீங்களா என்ன? ஸோ அப்படி இருக்குமான்றது ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா பொதுமக்களோட ஒரு எழும்பிக்கு ஒரு கேள்வி தான் அது. நம்ம சொல்ல அது வந்து Vijay வந்து ஒரு வந்து அவர் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து வரும்போது வேறு ஏதாச்சும் அங்கே செருப்படிச்சு இங்கே செருப்படிச்சு அடிக்கலாம் அப்படின்னா அவருக்குள்ள மனசுல வந்து ஒரு சின்ன ஒரு தடுங்கல் இருக்கலாம். ஸோ அதுக்காக வந்து அவர் வராமல் இருந்திருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் வந்திருக்கணும்ல. ஏன்னா நீங்கள் அங்கே வந்தீங்க, ஸோ இங்கே நீங்கள் வந்திருக்கணும். ஏன்னா வரதை நியூஸ் சொல்லிட்டீங்க, நீங்கள் வந்து வேறு எதனா காரணம் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வரதா வந்து ஒரு நியூஸை சொல்லிட்டு திரும்பி வந்து நான் வர முடியல அப்படின்றது வந்து ஒரு எப்படி ஏமாத்துற வேலைன்னு தெரியல. இது வந்து மக்களுக்கு வந்து Vijay மேலே வந்து ஒரு அவப்பேர் வரக்கூடாது. ஸோ அதுதான் நம்ம சொல்ல வரோம். ஏன்னா Vijay வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. ஸோ இது நேரத்தில் வந்து இது மாதிரி ஒரு இறப்புக்கு வந்து வரணும்னு சொல்லிட்டு வராமல் போகிறது, கூட்டம் அதிகமாக இருக்குன்றதால வரமாட்டோம் அப்படின்றதெல்லாம் வந்து மக்களுக்குள்ள வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பேரை உருவாக்கும். ஸோ அதை வந்து Vijay தவிர்த்துக்கணும். இதே Vijay கொரோனா டைமில் எஸ்பி பாலசுப்ரமணிய இறப்புக்கு வந்து நேரில் போனார். இப்போ கொரோனா டைமில் அந்த டைம்ல மாஸ்க் போட்டு போனீங்க. ஸோ அப்போலாம் நீங்கள் போயிருக்கீங்க, அப்போ நீங்கள் இதுக்கு நீங்கள் வந்திருக்கணும். அது ஏன் வரலன்றது தெளிவான விளக்கமாக வந்துடணும். அதை விட்டு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு அதான் வரலன்னு சொல்கிறது வந்து ஒரு காமெடியாக இருக்குது. ஸோ இதை தவிர்த்துக்கலாம். பட் இருந்தாலும் அது Vijay தான் தெரியும்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு சந்திப்போம். Tata, bye bye.